உங்களுக்கான வாய்ப்பு ஐந்தெழுத்து சொற்கள். முதல் வாய்ப்பு.
குங்குமம்,
குங்குமம்,
குறிக்கோள்,
குறிக்கோள்,
குறிப்பேடு,
குறிப்பேடு. ஆஹா, அட்டகாசமான சொல். ஆறு மதிப்பெண்கள். இந்த குறிப்பேடுன்ற சொல்ல இந்த வயது பிள்ளைகளுக்கு வைக்கலாமான்னு எங்கள் குழுவில் அவங்க பேசிய பொழுது இது ரொம்ப கடினம் என்று நாங்கள் எல்லாரும் நினைத்தோம். இது குறி கொடுக்க வேண்டாம் என்று கூட நினைத்தோம். அதையும் கண்டுபிடித்ததற்காக உங்களுடைய பள்ளிக்கு எங்களுடைய வாழ்த்துகள். குறிப்பேடு என்றால் என்ன? நோட்ஸ் எடுக்கிறதெல்லாம் சொல்லலாம்.
நோட்டீஸ்.
இன்னும் சரியா ஆமாம், நோட்ஸ் சொல்லலாம், டைரின்னு கூட சொல்லலாம், இல்லை அப்படி கூட வைத்துக்கொள்ளலாம்.
நோட்டீஸ்.
அழகாக சொன்னீங்க, குறிப்பேடு. அடுத்த சொல்
பறிமுதல்,
பறிமுதல். நீ வைத்திருக்கிற சொற்கள்லாம் அட்டகாசமான சொற்கள்.
பம்பரம்,
பம்பரம்,
பரப்புடை,
பரப்புரை மணியில சொல்லி இருக்கிறீங்க, அது என்னன்னு பார்ப்போம். ஆறு மதிப்பெண்கள். சரியாக மணி ஒலிக்கும் போது பரப்புரை என்று சொன்னீர்கள். எனக்கு நீங்க சொன்னது ஒரு மகிழ்ச்சின்றனாலும் அதை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சி இந்த சொல்லை தெரிந்து வைத்தது. ஏன்னா ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சொல் தமிழ் வழக்கிலேயே கிடையாது. இது அண்மையில் உருவாக்கப்பட்ட ஒரு சொல். அருமையாக கண்டுபிடிச்சிங்க, பெருமகிழ்ச்சி இந்த சொல். உங்களுக்கான இறுதி வாய்ப்பு.
இலவசம்,
இலவசம்,
இல்லறம்,
இல்லறம்,
இழப்பீடு,
இழப்பீடு. நீங்க சரியான பயிற்சி முறையில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்பது விளங்குகிறது.
இடுக்கண்.
இடுக்கண். நான்கு மதிப்பெண்கள். இந்த தமிழோடு விளையாடு நிகழ்ச்சி தொடங்கி இந்த இடத்தில் நின்று நான் பார்த்த அணிகளிலேயே ஐந்தெழுத்து சொற்களை இவ்வளவு அட்டகாசமான சொற்களுடன் எதிர்கொண்ட பள்ளியை நான் பார்த்ததே இல்லை.